கர்மாவை குறிக்கக்கூடிய கிரகம்னா சனியை தான் சொல்லுவோம், துர்க்ககார கிரகம்னு சொல்லுவோம். அது அதற்கான கணக்கை எழுதக்கூடியவர் கேது. கேது இல்லாமல் அது எதுவுமே நடக்காதுங்க. 18 வருஷம் படுத்தாத பாட்டை 7 வருஷத்தில் கேது படுத்தி முடிச்சிருவார். உன்னை பக்குவப்படுத்துறதே அவர் தான். இரண்டாம் இடத்து அதிபதி கேதுவோட சாரத்தில் நிற்குது அப்படின்னா அந்த தசா புத்திகளில் பணம், காசு, பொருள் எல்லாத்தையும் இழக்கக்கூடிய நேரமாக வரும். இந்த 3 கிரகங்களும் கெட்டு போச்சுன்னா நம்ம பேச்சை நம்ம குழந்தைகள் கேட்காது, நம்ம குடும்பங்கள் கேட்காது, நம்ம மனைவியே கேட்காது. இந்த குழந்தைங்கிற விஷயத்த 5ஆம் இடத்தை வச்சு தான் நான் பார்த்தேன். அது கேது ராகுவோட பிடியில் இருக்கிறனால குழந்தை பாக்கியம் இல்லை. 15 வருஷம் குழந்தை இல்லை, 20 வருஷம் குழந்தை இல்லை. வந்தவங்க அத்தனை பேருக்குமே நாம் ஜாதகத்தை பார்த்து அவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறந்துருச்சு. உங்கள் ஜாதகத்தை பார்த்து அதற்கு என்ன வழி இருக்குது அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு அதன்படி நம்ம நடந்தோம்னா கர்மாவிலேருந்து விடுபட முடியும், வாழ்க்கையிலையும் உயர முடியும்.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு வந்து ஜோதிட ரீதியாக ஒரு சில விஷயங்கள் பார்க்கலாம். ஸோ இதை பற்றி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஆஸ்ட்ராலஜர் தனசேகரன் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம சேனலில் வந்து ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வரீங்க. அந்த வகையில் இன்னைக்கு வந்து கர்மா ரிலேட்டடாக பார்க்கலாம் சார். இப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து கேதுவன் சாரத்தில் வந்து ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அது வந்து கர்மா தொடர்பான விஷயங்களை வந்து குறிக்குதுங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறீங்க இல்லைங்களா? முதல்ல வந்து கர்மானா என்ன, இது வந்து எதை சார்ந்து இருக்குது, நம்மளோட எண்ணங்களா, நம்மளோட செயலா, நம்மளோட ஜாதகமா, இதை பற்றி ஒரு டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுங்க. ஏன்னா வந்து கர்மா அப்படின்னு ஒரு வார்த்தையை கேட்டாலே எல்லாருக்குள்ளேயும் ஒரு பயம்ங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்குது இல்லைங்களா? ஸோ கர்மானா பொதுவாக என்ன, அது பயப்படக்கூடிய விஷயம் தானா? இதை பற்றி கொஞ்சம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம டாபிக் உள்ள போகலாம் சார்.
Astro Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி ஒரு அருமையான கேள்வி. நிறைய இடங்களில் இந்த கர்மாவை பற்றி பேசும்போது என்ன கர்மம் பண்ணிட்டு போனாங்களோ நான் அந்த பாடு வர்றேன் அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்த்துருக்கோம். பொதுவாக கர்மாவை குறிக்கக்கூடிய கிரகம்னா சனியை தான் சொல்லுவோம், துர்க்ககார கிரகம்னு சொல்லுவோம். அது கர்மா, அதுக்கான தண்டனை கொடுக்கக்கூடியது சனின்னு சொல்லுவோம். அதற்கான கணக்கை எழுதக்கூடியவர் கேது. கேது இல்லாமல் அது எதுவுமே நடக்காதுங்க. அதுக்கு தான் அதுக்கு 7 வருஷம் வச்சாங்க திசையை. 18 வருஷம் வச்சுருக்கலாம்ல, ராகுக்கு மட்டும் 18 வருஷம் வச்சாங்க. 18 வருஷம் படுத்தாத பாட்டை 7 வருஷத்தில் கேது படுத்தி முடிச்சிருவார். உன்னை பக்குவப்படுத்துறதே அவர் தான். கர்மாவை அனுபவிக்க கொண்டு வர்றதே அதுதான். கர்மானா நம்முடைய ஜாதகத்தில் லக்கணம் ரொம்ப ரொம்ப முக்கியம், 2ஆம் இடம் அதை விட முக்கியம், 3ஆம் இடம் அதை விட முக்கியம், 12 ராசிகளுமே முக்கியம்தான். இதில் நீ இப்போ கஷ்டப்பட போறியா, வாழ்க்கையில் நல்லா இருக்க போறியா, இல்லை பாதி நாட்களுக்கு அப்புறம் சிறப்பாக இருக்க போறியா அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது நாம் பிறப்பு ஜாதகம். பிறக்கும்போது நம்முடைய லக்கண புள்ளி, அந்த கிரகங்களுடைய சாரங்கள், அதில் அந்த கேதுவுடைய சாரங்களை நம்ம ஏன் முக்கியமாக எடுத்துக்கிறோம்? கர்மாவை எழுதுகிறார், தீர்மானிக்கிறார்னு சொல்லுவோம். அவருக்கு பேர் சாமியார்னு சொல்லுவாங்க. ஆன்மீகவாதி. சாமியார் இருக்கிறதுக்கு காசு பிடுங்கி விட்டுருவார், அப்படியே ஓடுறாங்க. அப்போ இந்த கேது நம்முடைய கர்மாவை தீர்மானிப்பதற்கு நம்ம நிறைய சொல்லுவாங்க. இந்த கர்மாவை பற்றி சொல்லணும்னா நிறைய நாட்கள் பத்தாது, நேரங்கள் பத்தாது. போர் புரியும் போது அர்ச்சுனனுக்கு உபதேசங்கள் செஞ்சுக்கிட்டே வருவார் கிருஷ்ணர். அப்போது அபிமன்யு போரில் இறந்து போயிடுவார். அர்ச்சுனர் அழுவார், என் பிள்ளை இறந்து போயிட்டானே அப்படின்னு. கிருஷ்ணர் சேர்ந்து அழுவார். அப்போ மருமை இறந்து போயிட்டான்னு அழுகிறியான்னு கேட்கும்போது, இல்லை இந்த கீதையை உனக்கு உபதேசம் செய்கிறேன்னு நினச்சி அழுகிறேன் அப்படின்னாரு. கர்மா தீர்மானிக்கப்பட்டதுங்கிறது கிருஷ்ணருக்கு ஏற்கனவே தெரியும். இல்லை இல்லை நீ என்னை ஏமாத்துறன்னு நிறைய சண்டை போடுவார். அப்போது ஒரு மனிதன் உடலோடு இருக்கிற போது மட்டும்தான் உறவு. இது மாமா, இது மச்சான், இது சித்தப்பா, இது பெரியப்பா. இறந்த பிறகு அந்த ஆன்மாவுக்கு யாரையும் தெரியாது. நீ பொய் சொல்கிற அப்படின்னு சொல்லுவார். வா அப்படின்னு கூட்டிகிட்டு போவார். நேர சொர்க்கத்துக்கு கூட்டிகிட்டு போவார். அங்கே அபிமன்யு எல்லாரோடையும் நின்றுட்டு இருக்காரு. அந்த உன் பையன் நிற்கிறான், போய் கூப்பிடும்பார். அர்ச்சுனன் போய் மகனேன்னு கட்டி பிடிப்பார். நீ யாருன்னு கேட்டவன் தள்ளி விட்டு போயிடுவான். இந்த உடம்புக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் இந்த கர்மாவை நம்ம அனுபவிக்க முடியும். அதுக்கு தான் இந்த உடம்பு. உடம்பை விட்டு ஜீவன் பிரிஞ்சிச்சுன்னா அது வேறு ஒரு பகுதியை தேடி போயிடுது. இதுதான்டா கர்மா. கர்மாவை அனுபவிக்க வேண்டிய காலம் அவனுக்கு முடிஞ்சிட்டு போயிட்டான்னு சொல்லுவார். நிறைய எடுத்துக்காட்டு கதைகள் சொல்லலாம். காரணம் அதை பற்றி சொல்லணும்னா, கேதுவோட சாரங்களில் கிரகங்கள் நிற்கிற போது கண்டிப்பாக கடுமையான பாதிப்புகளை சந்திப்போம். இரண்டாம் இடத்து அதிபதி கேதுவோட சாரத்தில் நிற்குது அப்படின்னா அந்த தசா புத்திகளில் பணம், காசு, பொருள் எல்லாத்தையும் இழக்கக்கூடிய நேரமாக வரும். லக்னாதிபதி அந்த கேதுவோட சாரத்தில் நிற்கிறாருன்னா கண்டிப்பாக அந்த கேதுவோட தசா புத்திகளில் இந்த உலகத்தில் நம்ம ஏன் வாழ்கிறோன்னு எல்லாத்தையும் விட்டுட்டு சாமியாரை போயிடும்னு தோணும். இப்போது ஒவ்வொரு கட்டத்துக்கும் அப்படி விஷயங்கள் நடக்குது. ஐந்தாம் இடத்துல தசா புத்திகள் நடக்கிற போது அப்போ கல்யாணம் முடித்தோம் அப்படின்னா அந்த ஐந்தாம் இடத்துல கேதுவோட சாரத்துலேருந்து கெட்டு போயிருக்கார் அப்படின்னா குழந்தை கிடைக்காது, அல்லது குழந்தைகளுக்காகவே செலவழித்து குழந்தைகளுக்காகவே நொந்து நூலாகக்கூடிய நிலைமை வந்துடும், பொருளாதார இழப்புகள் வந்துடும். இப்போ இந்த கேதுவோட சாரங்கள் கர்மாவை தீர்மானிக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா? இன்னொரு விஷயம் அதை சொல்லுவோம், விதி மதி கதின்னு சொன்னாங்க. விதி மதி கதினா என்ன? விதினா லக்கணம், மதினா சந்திரன், கதினா சூரியன். இப்போ இந்த விதி மதி கதியில் மூணுமே முக்கியம். லக்கணம் ஒரு மனிதனுக்கு நல்லா இல்லை அப்படின்னா அவன் எந்த வகையிலையும் ஒரு சிறப்பான நிலைக்கு போக முடியாது. உயிரே அதானே. மதிங்கிறது சந்திரன். மதிகட்டு போச்சுன்னா நீங்கள் எதுவுமே வேலை செய்ய முடியாது. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. விதி லக்கணாதிபதி கெட்டு போயிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் ஊரில் கோவிலில் கும்பாபிஷேகம் நடக்குது, முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே போய் இந்த விதி கெட்டு போனவர், விதினா லக்கணம் கெட்டு போனவர் ஏதாவது போய் பேசுவார். அங்கே இருக்கிறாள், ஏய் விதியத்த பய வாயப்பாரு, விதியத்த பய, விதியற்றவன்னா யார்? லக்கணம் கெட்டு போச்சு, விதியத்த பையில வெளியே போய் சொல்கிறாப்பா. நம்ம உண்மையை சொன்னாலும் நம்ப மாட்டான், சரியாக பேசினாலும் நம்ப மாட்டான், விதியத்த பையில வெளியே போய் சொல்லுப்பான். சரி, மதி அப்படின்னா என்ன? சந்திரன். இப்போ மதி ஒரு இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ போய் ஒரு விஷயத்தை சொல்லுவார். ஏன்னா அவருக்கு சந்திரன் கெட்டு போயிருக்கும். ஏய், நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம்ல, மதி கெட்ட வேலை வெளியே போய் சொல்கிறேன். மதி கெட்டவன் அப்படின்னா என்ன? அந்த காலத்தில் நம்முடைய பெரியோர்கள்ட்டயே இந்த ஜோதிடமும் கலந்துருக்கு. மதி கெட்டவன்னா சந்திரன் ஜாதகத்தில் கெட்டு போயிருக்கிறவன் என்ன சொன்னாலும் அங்கே ஒரு கலகம் வந்துடும், சண்டை வந்துடும், பிரச்சனை வந்துடும். அப்போ அந்த மதிகெட்ட பையில வெளியே போய் சொல்லுவாங்க. வந்துருச்சா? அடுத்து கதி. கதினா என்ன? கதிரவன். கதிரவனா யாரு? சூரியன். உங்கள் ஜாதகத்தில் சூரிய பகவான் கெட்டு போயிருந்தா கதியத்த வயல். பாருங்க எவ்வளோ ஒரு விஷயம் நம்மளோட கலந்துருக்கு. கதியற்ற வயலுக்கு பேச்சப்பார், வாயப்பார். நீங்கள் சொல்லுவீங்க ஏதாவது ஒரு விஷயத்த பெருசாக மெருகூட்டி பேசுவீங்க, அங்கிட்ட இருந்து சொல்லுவான், ஒரு கதியும் இல்லை சார் அவன்கிட்ட, கதியத்த பய, ஆனால் வாயை பார்த்தீங்களா எப்படி பேசுகிறான். ஆக விதி மதி கதி மூணையும் தீர்மானிப்பது தான் கர்மா. அந்த கர்மா சரியில்லை அப்படின்னா இந்த மூன்று கிரகங்களும் கெட்டு போச்சுன்னா நம்ம பேச்சை நம்ம குழந்தைகள் கேட்காது, நம்ம குடும்பங்கள் கேட்காது, நம்முடைய பிள்ளைகள் கேட்காது, நம்ம மனைவியே கேட்காது. அந்த ஆள் அப்படி தான் சார். மனைவி கூட அடுத்தவங்ககிட்ட கேட்கும்போது எங்கம்மா அவர் அந்த ஆளா நின்றுட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்? ஏன்னா இவர் பேசுகிற வார்த்தைகள் அப்படி இருக்கும். எந்த இடத்துல எதை பேசணும்னு தெரியாமல் பேசுவார். அப்போ இந்த விதி மதி கதி கெட்டு போச்சா பிரச்சனை வந்துடுதா? அப்போது விதியும் மதியும் கதியும் கெட்டு போனால் கர்மாவில் நம்ம அனுபவிக்காத துன்பத்தெல்லாம் அனுபவிக்கணும். சரி, இந்த கேதுவோட சாரங்களில் கிரகங்கள் இருக்கு இல்லையா? இப்போது செய்வனை தோஷத்தால் பாதிக்கப்பட்டிருக்கேன், கால் முடங்கி போச்சு, கை முடங்கி போச்சு, எப்போ பார்த்தாலும் எனக்கு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த செய்வனை தோஷத்தில் பாதிக்கப்பட்டிருக்கேன்னு சொல்லி எனக்கு செஞ்சுட்டாங்க சார் சொல்லிகிட்டே இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? நிறைய இடத்துல பேசுவாங்க, என்னை செஞ்சு செய்வனை செஞ்சு முடக்கி போட்டான் சார். இவங்களுக்கெல்லாம் கேதுவோட சாரத்தில் சந்திரன் இருக்கும், சந்திரனோடு கேது இருக்கும். எப்போ பார்த்தாலும் எனக்கு எவனோ செஞ்சுட்டான், உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்காது, போராட்டமான வாழ்க்கையாகவே இருக்கும். ஐந்தாம் இடத்தினுடைய அதிபதி இருக்கு இல்லையா? அப்போ சூரியன் வச்சுக்கோங்க, காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம் சூரியன். அவர் போய் கேதுவோட சாரத்தில் இருக்காருன்னா இவங்க அப்பா முடங்கி போயிருப்பார். இவங்க அப்பாவுடைய வாரிசுகள் பெரியப்பா சித்தப்பாக்கள் இருக்காங்க இல்லையா, சொத்து பிரச்சனை அடிச்சுக்கிட்டு சேரிடுவாங்க. இவங்க அவங்களுக்கு செய்வாங்க, அவங்க இவங்களுக்கு செய்வாங்க. அல்லது இவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு அவங்க கோயிலில் போய் தூத்துவாங்க, அவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு இவங்க வந்து கோயிலில் தூத்துவாங்க. இந்த கர்மாவும் இவங்களை பூரா ஆட்டி படைச்சிடும். இப்போது விதிங்கிற லக்கணம் கேதுவோட சாரத்தில் இருக்குது, கேதுவோட பிடியில் இருக்குது. கண்டிப்பாக வாழ்க்கையில் அந்த திசாபுத்திகள் வரும்போது நிறைய போராட்டங்களை சந்திப்பாங்க. சரி, இப்போ இந்த கர்மாவிலேயே அவங்க ரொம்ப போராடுறாங்க இல்லையா, இப்போ அதுலேருந்து வெளிவர்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? அந்த கர்மாவிலேருந்து நம்ம நீக்க முடியுமா? இதுக்கு ஒரே ஒரு வழி என்னென்னா தர்ம காரியங்களும் புண்ணிய காரியங்களும் தான். நீங்கள் கேதுவை பற்றி சொல்லும்போது அம்மாவழி தாத்தா பாட்டி. இப்போ அம்மாவழி தாத்தா பாட்டி தான் கேது குறிப்பார். இப்போ அம்மாவுடைய அப்பா அம்மா இருக்காங்கல்ல, அவங்க இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட ஒரு வாரத்தில் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை, ஏன்னா அந்த செவ்வாய்க்கும் கேதுவுக்கும் தொடர்பு இருக்குது. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அம்மாவழி தாத்தா பாட்டி காலில் போய் விழுந்து அவங்கள்ட்ட துண்ணூறு வாங்கி அவங்களுக்கு வஸ்திர தானம் பண்ணிகிட்டே வந்தாங்கனாலும் இந்த பாவக்கிரகங்கள் குறையும். அடிக்கடி விநாயகர் வழிபாடு பண்ணுறதுனாலையும் இந்த பாவக்கிரகங்கள் குறையும். இந்த 5ஆம் இடம் கெட்டு போச்சுன்னா குழந்தை இருக்காது. இந்த குழந்தைங்கிற விஷயத்தை 5ஆம் இடத்தை வச்சு தான் நான் பார்த்தேன். அது கேது ராகுவோட பிடியில் இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் இல்லை. 15 வருஷம் குழந்தை இல்லை, 20 வருஷம் குழந்தை இல்லை, 10 வருஷம் குழந்தை இல்லை. வந்தவங்க அத்தனை பேருக்குமே நாம் ஜாதகத்தை பார்த்து அவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறந்துருச்சு. நான் ரெக்கார்டு பூர்வமாக சொல்ல முடியும், யார் யாருன்னு பேர் சொல்ல முடியும். அவ்வளோ பேர் இருக்காங்க. ஒரு 5000 பேருக்கு மேலே குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்கு. உலகம் முழுவதும் 100 நாடுகளுக்கு மேலே நம்ம அதை பார்த்து சொல்லியிருக்கோம். அந்த 5ஆம் இடம் அந்த கர்மாவை நீக்குவதற்கான எளிய வழிகளை நம்ம கடைபிடிச்சோன்னா கண்டிப்பாக குழந்தை கிடச்சிடும்.
ஓகே, ரொம்ப சிறப்பாக வந்து அந்த கர்மா ரிலேட்டடாக வந்து சொல்லியிருக்கீங்க. இப்போ கேதுவோட சாரத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் கர்மாவோட தொடர்பு அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க இல்லைங்களா? இப்போது கிரகங்கள் வந்து வலிமையாக இருக்குது, வலிமையற்றதாக இருக்குது அப்படிங்கும் போது வந்து என்ன மாதிரியான பலன்களை வந்து கொடுக்கும் சார்?
இப்போ நீங்கள் வந்து கிரகங்கள் வலிமையாக இருக்குது, பளிச்சுன்னு நீங்கள் மின்னலாம். சூரியனும் சந்திரனும் பலமாக இருக்காங்கன்னா ரெண்டு ஒளி கிரகங்கள். நம்ம பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு மின்னுவோம். அமாவாசை இருட்டாக இருந்தால் கூட நம்மளை கண்டுபிடிச்சிட முடியும். இந்த சூரியன் சந்திரன் ரெண்டு கிரகங்களும் கெட்டு போச்சுன்னா கண் பார்வையில் மங்கல் வரும், பார்வையில் மங்கல் வரும். நீங்கள் நம்ம லக்கணத்துக்கு ரெண்டு பக்கமும் என்ன சொல்கிறோம்? இது 2ஆம் இடம், அது 12ஆம் இடம், ரெண்டுமே கண்ணு. இப்போ லக்கணத்துக்கு 2ஆம் இடம் தான் வலது கண்ணு, 12ஆம் இடம் இடது கண்ணு. இந்த ரெண்டு இடங்களும் சிறப்பாக இருந்து தனம் நமக்கு சம்பாதிக்கக்கூடிய இந்த 2ஆம் இடம், விரயம் 12ஆம் இடம், இது ரெண்டும் சம்மந்தப்பட்டு சூரியனும் சந்திரனும் சிறப்பாக இருந்தாங்க அப்படின்னா வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் வெளியே வந்துடலாம். இந்த சூரியனும் சந்திரனும் கெட்டு போய் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகங்களும் நீசமாகி 6, 8, 12 மறைஞ்சிருந்தா கடுமையான போராட்டம். சார் கடனே ஒழியலை, என்னால் வாழவே முடியல, ஏன் தான் வாழ்கிறேன்னு இருக்குது, ஓடி போடலான் இருக்குது, என்னால் இதுலேருந்து வெளிவர்றதுக்கு வாய்ப்பே இல்லையான்னு கேட்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் உங்கள் ஜாதகத்தை பார்த்து அதற்கு என்ன வழி இருக்குது அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு அதன்படி நம்ம நடந்தோம்னா கர்மாவிலேருந்து விடுபட முடியும், வாழ்க்கையிலையும் உயர முடியும்.
சார், இப்போ வந்து கேதுவோட சாரத்தில் ஒரு கிரகம் இருக்குங்கும் போது தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது இல்லைங்களா? ஸோ அதே சமயத்தில் வந்து அதற்குண்டான தசா வந்து நடக்குது அப்படின்னா அது வந்து என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்?
சூப்பரான கேள்வி கேட்டீங்க. இந்த தசாபுத்தியை பற்றி நான் நிறைய பேசியிருப்பேன். இப்போது என்னுடைய ஊர் ராமநாதபுரம். ராமநாதபுரத்துலேருந்து ஈரோட்டுக்கு நான் வரணும். கார் முக்கியமாக, ரோடு முக்கியமாக, டிரைவர் முக்கியமாக?
என்னை பொறுத்த வரைக்கும் பாதை தான் முக்கியம். ஏன்னா பாதை இருந்ததுனா தான் நான் காரில் கூட வரலாம், இல்லை பஸ்ஸில் கூட வரலாம், எந்த மீன்ஸ் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் கூட யூஸ் பண்ணலாம்.
அதே மாதிரி ஜாதகம், யோகமான ஜாதகம் இருக்குது. ஜாதகத்தில் கோச்சாரப்படியும் பார்க்குறோம், தசாபுத்தி படியும் பார்க்குறோம். ஜாதகம் நல்ல ஜாதகமாக இருந்தால் போதுமா, அல்லது கோச்சாரம் இன்றைக்கு நிலைமைக்கு நல்லா இருந்தால் போதுமா, அல்லது தசாபுத்தி படி தான் நமக்கு பலன் கிடைக்குமா? இதில் எதை நம்புறீங்க நீங்கள்?
என்னை பொறுத்த வரைக்கும் தசா தான் முக்கியம்.
சூப்பர். இது வந்து நான்
ஏன்னா கிரகங்கள் வந்து பாசிட்டிவாகவும் இருக்கும், நெகட்டிவாகவும் இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இப்போ ஒரு நல்ல தசா புத்தி நடக்குது அப்படின்னா தான் எல்லாமே கைக்கூடி வரும்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ ஒரு ஏர்லி ஸ்டேஜ்லேயே வந்து நல்ல தசா புத்தி இருக்குது அப்படின்னா பொருளாதார ரீதியாக நம்ம ஒர்க் ரிலேட்டடாகவோ பிஸ்னஸ் ரிலேட்டடாகவோ எல்லா ரிலேட்டடாகவுமே வந்து நல்ல ஸ்டேஜுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல தசா புத்தி வந்து அமைஞ்சு வரணும் அப்படிங்கிறது தான் முக்கியம்.
இந்த கேள்வியை நான் ஒரு பெரிய கருத்தரங்க மீட்டிங்கில் பேசும்போது கேட்டிருந்தேன். நிறைய பேர் ரோடு தான் நாங்கள், நிறைய பேர் கார் தான் நாங்கள், நிறைய பேர் வந்து டிரைவர் இல்லாமல் எப்படி வண்டி போகும் அப்படின்னாங்க. அதே மாதிரி தான் ஜாதகத்தில் வந்து யோகமான ஜாதகமாக இருந்தால் எல்லாம் கிடச்சிரும் அப்படின்னாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டு தான் நான் இதை சொல்ல வந்தேன். இப்போ இது அருமையாக நீங்கள் வந்து நான் கேட்ட ரெண்டு கேள்விக்குமே சரியான பதில் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா இப்போ நம்ம கார் எடுத்துகிட்டு வர்றோம், டிரைவரை கூட்டிகிட்டு நம்ம இங்கே வர்றோம். ஒரு இடத்துல ரோடு ரெண்டாக வெட்டியிருக்கு, கண்டிப்பாக அதை கடந்து போக முடியுமா? வர முடியாது. இப்போ டிரைவர் சரியில்லைன்னா இன்னொரு டிரைவரை போட்டு கொஞ்சம் தாமதமாக வந்துடலாம். கார் ரிப்பேர் ஆனால் கூட ரிப்பேர் பண்ணி வந்துடலாம். ரோடே இல்லைன்னா கண்டிப்பாக ஈரோடு வர முடியாது. சூப்பர், அருமையாக சொன்னீங்க. அதே மாதிரி தான் ஜாதகத்தில் எவ்வளோ பெரிய யோகமான ஜாதகமாக இருந்தாலும் சரி, கோச்சாரத்தில் குருவும் சனியும் நல்ல இடத்துல அமர்ந்தாலும் சரி, நல்ல தசாபுத்தி நடக்காத போது உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்காது. அற்புதமாக சொன்னாங்க. அப்போது ஒரு ஜாதகத்தில் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா சனி அங்கே இருக்கார், குரு இங்கே இருக்காருங்கிறத விட உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்திகள் எப்படி இருக்கிறது, நல்ல தசாபுத்தியில் இருந்தால் கண்டிப்பாக யோகமான இடத்தை நோக்கி நம்மளால் போக முடியும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது நீங்கள் கேட்டதுக்கான விளக்கத்துக்கான இதுதான் நான் அதை கொடுத்தேன். இப்போ இதே மாதிரி ஜாதகம் யோகமான ஜாதகமாக இருக்குது, ரொம்ப சிறப்பாக இருக்குது, பலமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. சில இடத்துல சனி, சூரியன், செவ்வாய் இந்த மாதிரி கிரகங்கள்லாம் 6ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ 12ஆம் இடத்துலையோ இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சனி கர்மக்காரகன்னு சொல்லுவாங்க. சனிக்கு பயப்படாதவங்களே இல்லை. சொல்லணும்னா அவர் பயங்கரமாக அவருடைய தசா, அவருடைய பயிற்சி வருதுன்னா ஐயோ எனக்கு ஏழரை சனி வருதாமலன்னு சொல்லி அலறிடுவோம். அப்படி ஏழரை சனி நடந்தால் கூட உங்களுக்கு யோகமான தசாபுத்திகள் நடக்கிற போது சனி உங்களுக்கு இன்னும் மெருகூட்டி அள்ளி கொடுப்பாரே தவிர பிரச்சனை வராது, பயப்படாதீங்க. அப்போது தசாபுத்திகள் சரியில்லை சார். இப்போ 8ஆம் இடத்துலேருந்து ராகு என் லக்கணத்துக்கு 8ஆம் இடத்தை சாரத்தில் இருந்து அந்த சாரநாதனும் கெட்டு போயிருந்து தசை நடத்துறான்னு வச்சுக்கோங்க, சனி போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அதுதான் கர்மா, தொலைச்சிடும். நம்மளை படுத்து அதை பாட்டு படுத்துட்டு வண்டி வாகனங்களில் ரொம்ப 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 கவனமாக போகணும். ஒன்றுமே இல்லாதவன் சார், அவன் பெரிய வீடு கட்டி காரில் போகிறான் சார், என்கிட்ட எல்லாமே இருக்குது, வீடும் கட்ட முடியல, காரும் வாங்க முடியல. ஏன்? அந்த பலன் நமக்கு தரலை, அதற்கான திசா புத்தி வரலை. வீட்டை கட்டுறதுக்கு இடத்த அளந்து கொண்டு போய் ஜாமானை இறக்குவார், பக்கத்து வீட்டுக்காரன் அதை எழுதி எனக்கு 10 அடி இருக்குன்னு சொல்லி பம்பு பண்ணுவான், பிரச்சனையாகும், கோர்ட்டுக்கு போகும், கிடந்துரும். ஆனால் பணம் இருக்குது, வீடு கட்ட முடியல. இவனோட ஒன்றுமே இருக்காது. ஒரு இடத்த போய் ஒருத்தர் கேட்பான், சரி இந்த இடத்த எடுத்துக்கப்பா பையன் காசு தான் வாங்குற, வீடு கட்டணும்னு சொல்லி போவார். இவர் நீட்டாக வேஸ்ட் சட்டை போட்டு நண்பர்களை சந்திப்பார், போவார், வருவார். யாராவது ஒருத்தர் உதவி பண்ணுவாங்க, ஒரு லோன் கிடைக்கும், உடனே வீட்டை கட்டி பெரிய வீடு. ஆனால் கடன் தான் இருப்பார், ராஜா மாதிரி போவார். அவருக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? லக்கணாதிபதி பலமாக இருக்கிறது, ஆட்சி உச்சம் பெற்று சிறப்பாக இருக்கிறது. அப்போ அவருக்கு எல்லாமே அவரை தேடி வந்துடுது. ஆனால் வெளியில் வந்து கூட பேசலாம், வெங்கம் பையன் வெறும் பையன் இப்படி தர்றான், என்கிட்ட காசு தரணும்னா பேசுவாங்க. கிட்ட பார்த்தோன்னா அண்ணா வணக்கண்ணா அப்படின்னா, ஏன் நேரம் நின்று பேசுறதுக்கு முடியாத அளவுக்கு லக்கணம் பளிச்சுன்னு இருக்கு, லக்னாதிபதி பளிச்சுன்னு இருக்கார், கிரகங்கள் சப்போர்ட்டாக இருக்குது. நீங்கள் எதிரிகள் கூட அஞ்சுவான் அப்படிம்பாங்க. 6ஆம் இடத்துல பாவக்கிரகங்கள் உட்கார்ந்து சுபக்கிரகத்துடைய பார்வையை பெற்று 1, 5, 9 சம்மந்தப்பட்டுட்டா எதிரிகள் கூட உங்கள் கிட்ட வர பயப்படுவாங்க. அந்த அளவுக்கான விஷயங்களும் கண்டிப்பாக இந்த ஜாதகத்தில் யோகமான ஜாதகமாக இருந்தாலும் அது இப்போ நிறைய நீங்கள் சொல்லுவீங்க, சார் நான் வாழ்க்கையில் முன்னுக்கே வர முடியாதா? ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்கோங்க, ரொம்ப கஷ்டப்படுறீங்க ஒரு திசையில், அடுத்து நீங்கள் நல்லா வர போகிறீங்கன்னு அர்த்தம். அந்த திசை முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய திசை வரும். இன்னும் சில பேர் ரொம்ப டாப் லெவலில் போயிட்டு இருக்கும் பிஸ்னஸ்லாம், ஆனால் நீங்கள் தான் கவனமாக இருக்கணும், அடுத்த திசையில் அடிச்சு கீழே இருக்கும். அதனால் நம்ம வாழ்ந்துகிட்டே இருப்போம்னு சொல்ல முடியாது, தாழ்ந்துகிட்டே இருப்போம்னு சொல்ல முடியாது. அதுக்கு தான் தசாபுத்திகள் மாறிக்கிட்டே இருக்கும். அந்த தசாபுத்திகளுக்கு தகுந்த அளவுக்கு நம்முடைய வழிபாடுகளும் செயல்பாடுகளும் இருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம்.
ரொம்ப சிறப்பாக வந்து இப்போது கர்மா ரிலேட்டடாக இப்போது கேதுவோட சாரத்தில் வந்து கிரகங்கள் இருக்குது அப்படின்னா அதோட ரிலேட்டடாக கர்மா ரிலேட்டடாக என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் வந்து நம்ம லைஃப்பில் நடக்கும்னு சொல்லி டீட்டெயில்டாக வந்து சொல்லியிருக்கீங்க, நிறைய எக்ஸாம்பிள்ஸோட சொல்லியிருக்கீங்க. ஸோ இது வந்து நம்ம வியூவர்ஸ் பார்க்கும்போது அவங்களுக்குள்ளே கனெக்ட் ஆகி நம்மளுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு, இதுலேருந்து வெளியே வரதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தாட் வரும்னு நம்புகிறோம். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.